நம்ம பழனியில 21 வருஷமா வெற்றிகரமா செயல்பட்டுக்கிட்டு வர ஸ்ரீ சக்தி விநாயகர் ஜவுளி ஸ்டோருக்கு தாங்க வந்திருக்கோம். இது எங்க லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம பழனி பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே 4 ரோட்ல RF road ஆரம்பிக்கிற இடம் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துலயே உங்களுக்கு supreme mobiles இருக்கும். அதை ஒட்டியே தான் உங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஸ்ரீ சக்தி விநாயகர் ஜவுளி ஸ்டோர் வந்து அமைஞ்சிருக்கு. இது வந்து இந்த கடை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு துணிகளை எல்லாமே வந்து மொத்த விலையிலையும் வியாபாரிகளுக்கு கொடுக்குறாங்க. நீங்கள் ரீட்டைல்லையும் வந்து எல்லா இங்கே இருக்கக்கூடிய துணிகளையுமே ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடலாம். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இறங்கின உடனே 4 எட்டு நடந்து வந்தீங்கன்னா ரோட்டை கிராஸ் பண்ணீங்கன்னா அப்படின்னாலே உங்களுக்கு supreme mobiles பக்கத்துலேயே தான் இந்த ஷாப் இருக்குங்க. இந்த தீபாவளிக்கு என்னென்ன ஆஃபர்ஸ், என்னென்ன கலெக்ஷன்ஸ் எல்லாம் அப்டேட் பண்ணியிருக்காங்கன்னு இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துடலாங்க.
சக்தி விநாயகா ஜவுளி ஸ்டோர்ல இந்த மாதிரி சாரீஸ் எல்லாமே ஜஸ்ட் 215 ருபீஸ்ல இருந்து கொடுக்குறாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா பூனம் சாரீங்க, வெறும் 215 ரூபாய் தான். இதுலயுமே நிறைய கலர்ஸுமே அவைலபிளா இருக்கு. இதோட ஃபேப்ரிக்மே உங்களுக்கு சூப்பரா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரியான சாரீஸ் எல்லாமே வெறும் 255 ரூபாய் தான். ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா கிரேப் சில்க் சாரீ, உங்களுக்கு நல்லா சைனிங் மெட்டீரியல் இருக்கும். இதுலயுமே நிறைய கலர்ஸுமே அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு வித் பிளவுஸோடவே வந்துடும். இதுவும் பூனம் சாரீ தாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா 450 ருபீஸ். இது வந்து உங்களுக்கு ஃபேப்ரிக் சூப்பரா இருக்கும். அழகா ஒரு ஃபிளவர் டிசைன் போட்டிருப்பாங்க. ஸோ இதுலயும் நிறைய டிசைன்ஸ் அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வித் பிளவுஸோடவே வந்துடும். நிறைய கலர் ஆப்ஷன்ஸுமே அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி லினன் காட்டன் சாரி எல்லாமே ரொம்ப கம்மி பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 315 ருபீஸ் தாங்க. உங்களுக்கு குவாலிட்டியும் சூப்பரா இருக்கும். சாரி ஃபுல்லாவே பிரிண்ட் பண்ணிருப்பாங்க. கீழே பாத்தீங்கன்னா ஒயிட் கலர்ல ஜரி ஒர்க்கும் பண்ணிருக்காங்க. இதுலயுமே நிறைய கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. இது எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸோடவே வந்துடும். ஸோ எல்லாமே உங்களுக்கு டார்க்கர் கலரும் அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி பேஸ்டல் கலர்ஸுமே இங்க அவைலபிளா இருக்கு. கிரேப் சில்க் சாரீங்க ஜஸ்ட் 350 ருபீஸ் தான். அதுலயே உங்களுக்கு சைனிங் மெட்டீரியல்ல வந்துடும். ஸோ நிறைய பேர் வந்து உங்க வீட்டில் ஒர்க் பண்றவங்களுக்கு, ஆஃபீஸ்ல ஒர்க் பண்றவங்களுக்குலாம் இந்த தீபாவளிக்கு சாரீ எடுத்து கொடுக்கணும்னு நினைப்பீங்க. ஸோ அதுக்கு இந்த மாதிரி சாரீலாம் சூப்பரான ஆப்ஷனா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு குவாலிட்டியும் சூப்பரா இருக்கும், ப்ரைஸும் ரொம்ப கம்மி. இதுலயும் நிறைய கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸுமே இங்க அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் இந்த சாரீலாம் இப்போ நியூ மாடலா கொண்டு வந்திருக்காங்க. காட்டன் ஃபேப்ரிக்ல டிஜிட்டல் பிரிண்ட் பண்ணி ஒரு ஃபிளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா அழகான பேஸ்டல் கலர்ல இருக்குங்க. சாரி ஃபுல்லாவே ஒரு ஒயிட் கலர் ஜரி ஒர்க் பண்ணிருக்காங்க. அதுலயே உங்களுக்கு காட்டன் கலர்ல பிளவுஸ்மே வந்துடும். ஸோ இதெல்லாம் வியர் பண்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்ட்டா இருக்கும். ஈஸியா ஃபிளீட் எடுத்துக்கலாம். ஸோ இதுலயுமே நிறைய கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. இந்த சாரிலாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 750 ருபீஸ் தான். ஒரு ட்ரெடிஷ்னல் வியர் மாதிரி வேணும், அதுவும் கம்மி பட்ஜெட்ல வேணும்னா கண்டிப்பா இந்த சாரியை ட்ரை பண்ணுங்க. ஜஸ்ட் 390 ருபீஸ் தான். யாருக்காவது கிஃப்ட் கொடுக்கறதுக்குலாம் கண்டிப்பா இதை யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல சாரியும் பல்லுவும் வந்துடும். இதுலயும் உங்களுக்கு பிளவுஸ் வந்துடும். வீட்டுல யாராவது பெரியவங்களா இருந்தாங்கன்னா இந்த மாதிரி நூல் சேலை தான் வியர் பண்ணுவாங்க. அதுவுமே இங்க அவைலபிளா இருக்குங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 375 ருபீஸ் தான். உங்களுக்கு குவாலிட்டியும் சூப்பரா இருக்கும். அதுலயே வந்து உங்களுக்கு ஹை ரேஞ்சில் வேணும்னாலும் இங்க வச்சிருக்காங்க. அப் டு 500 வரைக்குமே இந்த சாரீஸ் அவைலபிளா இருக்கு. இதுவுமே நீங்க யாருக்காவது கிஃப்ட் கொடுக்கறதுனாலும் வாங்கிக்கலாம். இதுலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பல்லுவும் சாரியுமே கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்துடும். நிறைய கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸுமே அவைலபிளா இருக்கு. சாஃப்ட் சில்க் சாரியுமே இங்க வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா 795 ரூபாய் தான். சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு ஜரி ஒர்க் வரும். கான்ட்ராஸ்ட் கலர்ல பல்லுவும் பிளவுஸும் வந்துடும். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்கும் பண்ணிருப்பாங்க. ஸோ இதுலயுமே நிறைய கலர்ஸுமே இங்க கிடைக்கும். இது எல்லாமே வியர் பண்றதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். இவங்க கிட்ட இன்ஸ்கர்ட்லாம் பாத்தீங்கன்னா 100 ருபீஸ்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. இதெல்லாம் வெறும் 100 ரூபாய் தான். இதுலயும் நிறைய கலர்ஸ் கிடைக்குங்க. 7 பார்ட் 8 பார்ட் நீங்க எது வேணாலும் வாங்கிக்கலாம். கீழே பாத்தீங்கன்னா அழகா எம்ப்ராய்டரி ஒர்க்கும் பண்ணிருக்காங்க. ஸோ இதெல்லாமே உங்களுக்கு வாஷ் பண்ணாலும் சிங்க் ஆகாது. இன்ஸ்கர்ட்லயே எங்களுக்கு குவாலிட்டியா வேணும்னா இதெல்லாம் ட்ரை பண்ணுங்க. இதெல்லாம் 210 ரூபாய் தாங்க. குவாலிட்டி சூப்பரா இருக்கும், சிங்க் ஆகாது. இங்க பாத்தீங்கன்னா அழகா உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க்கும் பண்ணிருக்காங்க. ஸோ இதுலயுமே நிறைய கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. 7 பார்ட் 8 பார்ட் எது வேணாலும் நீங்க வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாம இவங்க கிட்ட நியூ பார்ன் பேபிஸ்ல இருந்தே நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. இதெல்லாம் குட்டி குழந்தைங்களுக்கு வேர் பண்ற ஃப்ராக் தாங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 100 ருபீஸ்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு குவாலிட்டியும் சூப்பரா இருக்கும். நல்ல டிசைன்ஸுமே அழகா கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பனியன் மெட்டீரியல்ல வந்துடும். குழந்தைங்களுக்கு வேர் பண்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்ட்டா இருக்கும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரில் மாடல்ல ஸ்கர்ட்டும் மேல வந்து இந்த மாதிரி டாப்பும் கொடுத்துருக்காங்க. அதுலயுமே நிறைய ஒர்க் பண்ணிருக்காங்க. ஸோ இதுல நிறைய கலர்ஸுமே அவைலபிளா இருக்கு. இதெல்லாமே நீங்க என்ன சைஸ் வேணாலும் இவங்க கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஃப்ராக்லாம் கிட்டத்தட்ட ஒரு 1 or 2 years கேர்ள்ஸ்க்கு வியர் பண்ணலாம். பார்க்கவே அழகா இருக்கு பாருங்க. நிறைய ஃப்ரில் மாடல்ல நல்ல முன்னாடி வந்து உங்களுக்கு பியால் ஒர்க் பண்ணிருக்காங்க. ஸோ வியர் பண்றதுக்கு அழகா இருக்கும். குழந்தைங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிராண்டா வேணும்னா இந்த ட்ரெஸ்ஸை ட்ரை பண்ணுங்க. சாட்டின் ஃபேப்ரிக்ல உள்ள உங்களுக்கு லைனிங்கோட கேனோட வந்துடும். இது மேல பாத்தீங்கன்னா அழகா ஸ்டோன் ஒர்க் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் வெறும் 475 ரூபாய் தாங்க. இதுலயுமே உங்களுக்கு சைசஸ்மே கிடைக்கும். இது பாத்தீங்கன்னா ஜார்ஜெட் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. அழகா ஃப்ரில் மாடல்ல இருக்கும். ஸோ குழந்தைங்களுக்கு இதெல்லாம் வியர் பண்ணும்போது ரொம்ப கிராண்டா இருக்கும். ஒரு மாதிரி நல்லா பஃபியா காமிக்கும். ஸோ டால் மாதிரி இருப்பாங்க. இது பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர்ல டிஜிட்டல் பிரிண்ட் பண்ணிருக்காங்க. ஸோ இதெல்லாம் இப்போ நியூ கலெக்ஷன்ஸ்ல கொண்டு வந்திருக்காங்க. கொஞ்சம் பெரிய கேர்ள்ஸ்க்கு வியர் பண்றதுக்கு ட்ரெடிஷ்னலா எங்களுக்கு டாப் வேணும் அப்படின்னா அதுவுமே இங்க வச்சிருக்காங்க. இதெல்லாம் ஃபுல் ஃப்ராக்குங்க. பார்க்கவே எவ்வளவு கிராண்டா இருக்கு பாருங்க. டாப் வந்து உங்களுக்கு நல்லா சாஃப்டான ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. மேல ஃபுல்லா உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் பண்ணிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வியர் பண்றதுக்கு ஒரு ட்ரெடிஷ்னல் லுக் கொடுக்கும். இது பாத்தீங்கன்னா எல் சைஸ்ல இருக்குங்க. இதெல்லாமே ஒரு 10 இயர்ஸ் கேர்ள்ஸ் எல்லாமே தாராளமா வியர் பண்ணலாம். இதுல பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸுமே அவைலபிளா இருக்கு. இவங்க கிட்ட இந்த மாதிரி டாப்ஸ் எல்லாமே 120ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் 120 ரூபாய் தான். இதுலயும் சைசஸ் கிடைக்கும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா 270 தான். இப்போ உங்களுக்கு ட்ரெண்டிங் இருக்கிற மாடல்ல கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஃபேப்ரிக் சூப்பரா இருக்கும். மேல வந்து உங்களுக்கு அழகா எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணிருக்காங்க. நெக்ஸ்ட் இதுவுமே பாத்தீங்கன்னா ஒரு காட்டன் ஃபேப்ரிக்ல இருக்கிற ஒரு டாப் தாங்க. இதுவும் 270 ருபீஸ் தான். டெய்லி காலேஜ் வியருக்கெல்லாம் காட்டன் டாப் தேடிட்டு இருந்தீங்கன்னா இதை ட்ரை பண்ணுங்க. வெறும் 215 ரூபாய் தான். இதுலயும் நிறைய கலர்ஸும் சைசஸும் அவைலபிளா இருக்கு. ஸோ இதெல்லாம் டெய்லி வியருக்கு வேர் பண்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்ட்டா இருக்கும். ரேயான் ஃபேப்ரிக்ல இருக்கிற இந்த டாப்லாம் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 245 ருபீஸ் தாங்க. முன்னாடி எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரேயான் ஃபேப்ரிக்லயே கொஞ்சம் காஸ்ட்லியா வரும், 350 ருபீஸ். இதெல்லாம் பாத்தீங்கன்னா குவாலிட்டி சூப்பரா இருக்கும். இதுலயும் நிறைய கலர்ஸுமே கிடைக்கும், சைசஸ்மே அவைலபிளா இருக்கு. டாப்ஸ் மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி 2 பீஸ் சல்வார் செட்டுமே இங்க வச்சிருக்காங்க. இதெல்லாமே உங்களுக்கு சூப்பரான குவாலிட்டியில இருக்கும். வெறும் 485 ரூபாய் தான். இது கூடவே உங்களுக்கு பேண்ட்டுமே வந்துடும். காட்டன் ஃபேப்ரிக்ல இருக்கிற இந்த டாப்லாம் பாத்தீங்கன்னா 415 ரூபாய் தாங்க. உங்களுக்கு டிரான்ஸ்பரண்டா இருக்காது. உள்ள பாத்தீங்கன்னா லைனிங்கோட கொடுத்துருக்காங்க. ஸோ வேர் பண்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்ட்டா இருக்கும். இதுலயும் பாத்தீங்கன்னா சைசஸ்மே கிடைக்கும். இந்த மாதிரியான அனார்கலி டாப்ஸ்மே இங்க அவைலபிளா இருக்கு.
2 பீஸ் சல்வார் செட்லயே நிறைய கலர்ஸுமே வச்சிருக்காங்க. உங்களுக்கு சைசஸ்மே கிடைக்கும். டிசைன்ஸுமே ஒன்னொன்னும் ஒரு ஒரு மாதிரி டிசைன்ஸ்ல வச்சிருக்காங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா இப்ப ட்ரெண்டிங்ல இருக்கிற 2 பீஸ் சல்வார் செட்டு தான். இதெல்லாம் ஆலியா கட்ல இருக்கிற 2 பீஸ் சல்வார் செட்டுங்க. டாப்பும் உங்களுக்கு ஷால் மட்டும் வந்துடும். முன்னாடி அழகா உங்களுக்கு ஒர்க் பண்ணிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஆலியா கட்ல வந்துடும். இதுலயுமே நிறைய டிசைன்ஸும் கலர்ஸுமே கிடைக்கும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒன்னொன்னு ஒரு ஒரு டிசைன்ஸ்ல இருக்கும். இது எல்லாத்துலயுமே உங்களுக்கு சைசஸ்மே அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 685 ருபீஸ்க்கே கொடுத்துட்டு இருக்காங்க. 3 பீஸ் சல்வார் செட்டுமே இங்க வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாருங்க எவ்வளவு கிராண்டா இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு டாப் இந்த பேண்ட்டும் வந்துடும். பேண்ட்லயுமே கீழே அழகா ஒர்க் பண்ணிருக்காங்க. ஸோ ஷால் பாத்தீங்கன்னா ஃபுல் லென்த்ல இந்த மாதிரி ஆர்கன் ஷால் வந்துடும். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு சைசஸ்மே கிடைக்கும். நிறைய கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸுமே வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா காட்டன் ஃபேப்ரிக்ல இருக்கிற ஒரு 3 பீஸ் சல்வார் செட் தாங்க. உங்களுக்கு டாப்ல பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர்ல எம்ப்ராய்டரி ஒர்க்கும் சீக்வன்ஸ் ஒர்க் பண்ணிருக்காங்க. இது ஒரு பேண்ட்டும் வந்துடும். ஷாலும் பாத்தீங்கன்னா நல்லா ஃபுல் லென்த்ல உங்களுக்கு ஒர்க் ஷாலும் கொடுத்துருக்காங்க. இதுவும் காட்டன் ஃபேப்ரிக்ல இருக்கிற 3 பீஸ் சல்வார் செட் தாங்க. டாப் ஃபுல்லாவே ஃபிளார் டிசைனும் சீக்வன்ஸ் ஒர்க்கும் பண்ணிருக்காங்க. பேண்ட்டும் வந்துடும், கான்ட்ராஸ்ட் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஷால் பாத்தீங்கன்னா உங்களுக்கு காட்டன் ஃபேப்ரிக்ல ரொம்ப பிளெக்சிபிளா இருக்கும் வியர் பண்றதுக்கு. ஸோ இதுலயுமே சைசஸும் கலர்ஸுமே கிடைக்கும். ரேயான் ஃபேப்ரிக்ல இருக்கிற இந்த சல்வார் செட்ல பாத்தீங்கன்னா காலர் நெக் வந்துரும். டாப் ஃபுல்லாவே அழகா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணிருக்காங்க. ஸோ கீழேயுமே இந்த ஒர்க் அழகா கொடுத்துருக்காங்க. இது கூடவே அதே கலர்ல உங்களுக்கு பேண்ட்டும் வந்துரும். ஷால்லையுமே உங்களுக்கு ஃபுல் ஒர்க் வந்துரும். டாப்ஸ்லேயே பாத்தீங்கன்னா இதெல்லாம் 3XL சைஸ்ல வச்சிருக்காங்க. பிளஸ் சைஸ்ல இருக்கிறவங்க நீங்க டாப் தேடிட்டு இருந்தீங்கன்னா இங்க பாத்தீங்கன்னா 4XL size வரைக்குமே டாப்ஸ் அவைலபிளா இருக்கு. இங்க நைட்டிஸ் எல்லாமே ஜஸ்ட் 120 ருபீஸ்ல இருந்து கொடுக்குறாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா பனியன் மெட்டீரியல்ல வருங்க. ஜஸ்ட் 150 ருபீஸ் தான். இதுலயும் நிறைய கலர்ஸும் சைசஸுமே கிடைக்கும். இது பாத்தீங்கன்னா காட்டன் நைட்டி 250 ருபீஸ் தான். இவங்க மேனுஃபேக்சர் இருந்து ஹோல்சேலா வாங்குறதுனால இவ்வளோ கம்மி பிரைஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ எங்களுக்கு ஃபேன்சியா ஒரு கிராண்டா டிசைனோட நைட்டி வேணும்னா அதுவும் வச்சிருக்காங்க. இது பாத்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க் பண்ண மாதிரி நைட்டி. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 290 ருபீஸ்க்கே கொடுக்குறாங்க. இதுலயும் கலர்ஸ் அண்ட் சைசஸ்மே அவைலபிள். பாய்ஸ்க்கு இந்த மாதிரி பேண்ட் ஷர்ட்டுமே இங்க வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 500ல இருந்து 600 வரைக்குமே வச்சிருக்காங்க. 0ல இருந்து 10 வரைக்குமே சைசஸ்மே அவைலபிளா இருக்கு. நிறைய டிசைன்ஸும் கலர்ஸும் வச்சிருக்காங்க. ஒன்னொன்னுமே ஒரு ஒரு ஃபேப்ரிக்ல கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு குவாலிட்டியும் சூப்பரா இருக்கும். பாய்ஸ்க்கு இந்த மாதிரியான வேட்டி ஷர்ட்டுமே இருக்குங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா 550 ருபீஸ் தான். இதுலயும் சைசஸும் இருக்கு. நிறைய கலர்ஸுமே கிடைக்கும்.
ஸ்ரீ சக்தி விநாயகர் ஜவுளி ஸ்டோரில் பார்த்தீங்க அப்படின்னா மென்ஸுக்கும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஷர்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வெறும் 250 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. 450 ரூபா தான் மேக்ஸிமம் ப்ரைஸு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி அழகழகான ஷர்ட்ஸ் எல்லாமே ஜஸ்ட் 250லேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. உங்களுக்கு இதில் எல்லாமே உங்களுக்கு செக்குடு இருக்குங்க, ஸ்ட்ரைப்டு இருக்குது, ப்ளைனு, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட்லேயும் அவைலபிளாக இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பாய்ஸ்க்கான பாப்கார்ன் ஷர்ட்டுங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்லேயே வந்து இங்கே அவைலபிளாக இருக்குது. இதில் நிறைய கலர்ஸு டிசைன்ஸும் அவைலபிளாக இருக்குங்க. நல்லாயிருக்கும். ஃபெஸ்டிவல் ஆகட்டும், இல்லை கிராண்டாக நீங்கள் ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போட்டு போகிறதுனாலும் பிரமாதமாக இருக்கும். பாய்ஸுக்கு ஷர்ட்ஸில் இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே வந்து தெரிஞ்சுக்கலாங்க. எல்லாமே ஒவ்வொன்றுலையும் ஒவ்வொரு டிசைன் வச்சுருக்காங்க.
வெறும் 250 ரூபாயிலிருந்து இவங்ககிட்ட இந்த மாதிரி அழகழகான ஷர்ட்ஸ் எல்லாமே வந்து ஸ்டார்ட் ஆகுது. மேக்ஸிமம் ப்ரைஸே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெறும் 450 ரூபா தாங்க. இவங்க வந்து எல்லாமே ஹோல்சேலில் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுனால உங்களுக்கு நல்ல ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் தரமான ஐட்டம்ஸ் எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குது. நீங்களே பார்த்துருப்பீங்க எவ்வளோ கலர்ஸு எத்தனை டிசைன்ஸ் அவைலபிளாக இருக்குன்னு. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ் எங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் இங்கே வந்துடலாங்க. இந்த மாதிரி பூ போட்ட ஷர்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர் வந்து விரும்புவீங்க, அதுவும் இங்கே அவைலபிளாக இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த ஷர்ட்ஸில் எல்லாமே உங்களுக்கு 36லேருந்து 44 வரைக்கும் சைஸஸ் அவைலபிளாக இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அழகான டிஜிட்டல் பிரிண்ட்டுங்க. அதுலேயே உங்களுக்கு நிறைய கலர்ஸும் வெரைட்டிஸும் அவைலபிளாக இருக்குது. நல்ல செக்குடு ஷர்ட் வேணும், இல்லை இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட்டில் வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த தீபாவளிக்கு நல்ல கம்மியான பட்ஜெட்டில் எடுக்கணும், ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே நீங்கள் ரீட்டைலில் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இங்கே விசிட் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா டிரைவர்ஸ் கண்டக்டர்ஸ் ரெகுலராக வியர் பண்ணுறது இந்த காக்கி ஷர்ட் தாங்க. நீங்கள் வேற எங்கேயும் தொழ வேண்டாம், ஆல் சைஸஸில் இங்கே அவைலபிளாக இருக்குங்க. எந்த சைஸ் எடுத்தீங்க அப்படின்னாலும் வெறும் 275 ருபீஸ்க்கே இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி ஜீன்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 400லேருந்து இங்கே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுதுங்க. நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. நான் உங்களுக்கு வந்து சாம்பிளுக்கு ஒரு ஒரு பீஸ் காட்டுறேன். வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சைஸ்லையும் இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான கலர்ஸ் வச்சுருப்பாங்க. நிறைய டிசைன்ஸ்லேயும் அவைலபிளாக இருக்குது. நான் சொன்ன மாதிரி ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே நீங்கள் ரீட்டைலில் வாங்கலாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்த ஃபேன்ஸில் நிறைய கலர்ஸ் இருக்குங்க. ஜீன்ஸு, காட்டன் ஃபேண்ட்டு ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காட்டன் ஃபேண்ட்டில் இருக்கக்கூடிய கலர் கலெக்ஷன்ஸுங்க. இப்போ நான் காட்டுறது வந்து சாம்பிள் தான். இந்த மாதிரி உங்களுக்கு காட்டன் ஃபேண்ட்டில் என்ன மாதிரி கலர்ஸ் வேணும் அப்படின்னாலும் இங்கே அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட் 450 ருபீஸ் தான் இந்த காட்டன் ஃபேண்ட்ஸ் எல்லாம் எல்லா சைஸஸ்லையும் அவைலபிளாக இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் பார்ன் பேபிக்கான கிஃப்ட் பாக்ஸஸும் அவைலபிளாக இருக்குங்க. ஜஸ்ட் 150 ருபீஸ்லேருந்தே இங்கே வந்து இதெல்லாம் ஸ்டார்ட் ஆகுது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபார்மலாக எங்களுக்கு டிஷர்ட் வேணும் அப்படின்னா உங்களுக்கு நல்ல பிளைன் கலரில் இந்த மாதிரி டிஷர்ட்ஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்குது. காலர் நெக்குடு டிஷர்ட்டுங்க, போட்டிங்க அப்படின்னா நல்லா இருக்கும். மெட்டீரியல்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல சாஃப்டாக இருக்குது. இதோட ப்ரைஸ் தாங்க ரொம்ப முக்கியம். ஜஸ்ட் 200 ருபீஸ்க்கு இந்த மாதிரி அருமையான காலர் நெக் டிஷர்ட்ஸ் எல்லாம் இங்கே அவைலபிளாக இருக்குது. இங்கே உங்களுக்கு இந்த மாதிரி ஒயிட் வேஸ்டிஸ் எல்லாம் 85 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. ராம்ராஜ் வேஸ்டிஸ் எல்லாம் ஒயிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் 200 ருபீஸ் தான். நீங்கள் வந்து தீபாவளிக்கு ஏதாவது வச்சு கொடுக்கணும், சீர் செய்யணும் அப்படின்னா நல்ல கம்மியான ரேட்டில் பிரமாதமாக வேணும் அப்படின்னா இந்த மாதிரி பட்டக்கரை போட்ட ஒயிட் வேஸ்டிஸ் எல்லாம் ஜஸ்ட் 200 ருபீஸ்க்கு இங்கே அவைலபிளாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இன்னர்ஸும் ரொம்ப கம்மியான பட்ஜெட்லேருந்து இருக்குங்க. குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 20 ரூபாயில இருந்து இருக்கு. லேடிஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 40 ரூபாயிலிருந்து இன்னர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஜென்ஸுக்கெல்லாம் 50 ருபீஸ்லேருந்தே இன்னர்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா வைக்கிங், பூமெக்ஸ், பிருத்வி, ராம்ராஜுங்கிற பிராண்ட்ஸில் அவைலபிளாக இருக்குங்க.
சக்தி விநாயகா ஜவுளி ஸ்டோர்ல இந்த மாதிரி பிளவுஸ் பிட்ஸுமே அவைலபிளா இருக்குங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா டிஷ்யூ ஃபேப்ரிக்ல இருக்கிற பிளவுஸ் பிட் தான். 1 மீட்டர் வரும். ஜஸ்ட் 50 ருபீஸ் தான். இதுலேயே பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸுமே வச்சிருக்காங்க.
காட்டன் ஃபேப்ரிக்ல வேணும் அப்படின்னாலுமே வச்சிருக்காங்க. இதெல்லாம் 1 மீட்டர்ல 80 ருபீஸ் தாங்க. பிளைன்ல வந்துடும். நிறைய கலர்ஸ் இருக்கும். அதுலயே எங்களுக்கு கொஞ்சம் டிசைன்ஸ்ல வேணும் அப்படின்னா இதுவும் காட்டன்லயே டிசைன்ஸ் வந்திருக்கும். ஸோ இது பாத்தீங்கன்னா 90 ருபீஸ் தான். நிறைய உங்களுக்கு டிசைன்ஸ் இருக்கு. பூ போட்ட மாதிரி இருக்கு, இல்ல உங்களுக்கு இந்த மாதிரி ஜாமெண்ட்ரிக்கல் பேட்டர்ன் சொல்லிட்டு நிறைய வச்சிருக்காங்க. ஸோ உங்களுக்கு சாரீஸ்க்கு மேட்சா வாங்கிக்கலாம். எங்களுக்கு கொஞ்சம் டிசைனர் பிளவுஸ் வேணும் அப்படின்னாலுமே இங்க வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ண மாதிரி இருக்கும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் 220 ருபீஸ் தான்.
இன்னைக்கு இந்த வீடியோவில் ஸ்ரீ சக்தி விநாயகர் ஜவுளி ஸ்டோரில் என்னென்ன கலெக்ஷன்ஸ், தீபாவளிக்கு என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்குது அப்படிங்கிறத ஃபுல்லாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்கள் இந்த ஷாப்பையும் விசிட் பண்ணுங்கள். நம்ம பழனி பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் 4 ரோட்டில் சுப்ரீம் மொபைல்ஸ்க்கு பக்கத்துலேயே RF ரோட்லேயே இருக்குங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.